வணக்கம் நண்பர்களே. முக்கியமாக இந்த நோன்பு காலத்தில் இஸ்லாமியர்கள் மீதான ஒரு சந்தேகத்தை அமைச்சர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துகின்றது, முஸ்லிம்களை மனம் நோக செய்கின்றது என்று பொதுமக்கள் குறிப்பிடுகின்றார்கள். உண்மைதான், இலங்கையில வந்து ஒரு ஒற்றுமையாக எல்லோரும் வாழுவோம் என்று ஜேவிபி குறிப்பிட்டது. என்பிபி என்ற பெயரை வைத்துக் கொண்டு ஜேவிபி குறிப்பிட்டது. ஆனால் தற்பொழுது இஸ்லாமியர்கள் மீதான ஒரு சந்தேகத்தை வெளிப்படுத்துகிறது. இது எவ்வளவு தூரம் ஜேவிபிக்கு ஆதரவாக இருக்கும் என்பது பெரும் கேள்வி. ஏனெனில் எல்லோருமாக சேர்ந்து இஸ்லாமியர்களை நசுக்க பார்க்கின்றார்களா இந்த அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் என்கின்ற கேள்வி சாதாரணமாகவே எழுகிறது. கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் மக்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்புவதற்கான முயற்சிகள் குறித்து அரசாங்கத்துக்கு புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்திலே பகிரங்கமாக தெரிவித்திருக்கின்றார். சரி, உங்களுக்கு கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் மக்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்கள் பரப்புவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன என்றால் அதை போய் விசாரிங்க. விசாரித்து அதற்கான அதை எப்படி தடை செய்யலாம் என்கின்ற விடயங்களை பார்ப்பதை விடுத்துவிட்டு இவ்வாறு பாராளுமன்றத்தில் தெரிவித்து முழு இலங்கைக்கும் சிங்கள மக்களுக்கும் அதனை குறிப்பிட்டு நீங்கள் ஏதோ சிங்கள மக்களுக்கு ஆதரவானவர்கள் என்றும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானவர்கள் என்பது போல காட்டிக்கொள்வது என்பது ஒரு பெரும் பிரச்சனையை இலங்கையில் ஏற்படுத்தும். இந்த அறிக்கைகள் அரச புலனாய்வு சேவை மற்றும் இராணுவ புலனாய்வு ஆகிய இரண்டுக்கும் கிடைத்த தகவல்களை அடிப்படையாக கொண்டவை என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டிருக்கின்றார். சரி, சில மத நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் இடங்களை அவதானிக்கும் பொழுது குறிப்பாக சிறுவர்கள் தீவிரவாத சித்தாந்தங்களுக்கு ஆளாக நேரிடும் என்று அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்கின்றார். தீவிரவாத சித்தாந்தம் என்றால் என்ன அமைச்சர் அவர்களே? நீங்கள் தான் அதனை குறிப்பிட வேண்டும், நீங்கள் தான் கண்டுபிடிக்க வேண்டும், நீங்கள் தான் அதனை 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 தேடி கண்டுபிடித்து இல்லாமலாக்க வேண்டும். ஆனால் இப்ப பாராளுமன்றத்துல கூறிவிட்டு போனதன் பிறகு இது ஒரு பெரும் செய்தியாக, சரி எப்படி போகும், அது ஒரு வதந்தியாக மாறும். கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் மக்களிடையே தீவிரவாத சித்தாந்தங்கள் சிறுவர்கள் மத்தியில் ஏற்படுகிறது என்றுதான் இந்த செய்தி வெளியில போகும். ஆகவே பொறுப்புள்ள ஜேவிபி இவ்வாறு முஸ்லிம் மக்களை துன்புறுத்தக்கூடாது என்பதுதான் அங்குள்ள மக்கள் கேட்கின்ற கேள்வி. இந்த தீவிரவாத சித்தாந்தங்கள் இஸ்லாத்தின் போதனைகளுக்கு முரணானவை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார் ஆனந்த விஜயபால.
இது போன்ற பெரும்பாலான நடவடிக்கைகள் கல்முனை பகுதியிலிருந்து பதிவாகி இருப்பதாக குறிப்பிடுகின்றார். மேலும் அரச புலனாய்வு மற்றும் இராணுவ புலனாய்வு இரண்டும் இந்த நடவடிக்கைகள் மீதான கண்காணிப்பை அதிகரித்துள்ளன. நாட்டில் மீண்டும் தீவிரவாதமும் இனவெறியும் பரவ அனுமதிக்க மாட்டோம். இது போன்ற பிரச்சனைகள் முளையிலேயே கிள்ளியறிய வேண்டும். உண்மைதான், எந்த தீவிரவாதமும் யாரையும் கொலை செய்ய யாருக்கும் அனுமதி இல்லை. எந்த தீவிரவாதமும் இடம்பெறக்கூடாது என்பதே அனைவருடைய வேண்டுகோளாக இருக்கிறது. அதை நீங்க தான் கண்டுபிடிக்க வேணும் அமைச்சர் அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் தான் கண்டுபிடிக்க வேண்டும். அதை விட்டு முஸ்லிம்கள் மத்தியில் தீவிரவாதம் வளருது தீவிரவாதம் வளருது என்று ஒரு புரபகண்டாவை ஏற்படுத்தி மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துவது அது இலங்கையினுடைய ஒற்றுமைக்கு அழகல்ல. அடுத்த இதற்கிடையிலே கடந்த அக்டோபரில் அர்கம் குடா பகுதியிலே சுற்றுலா பயணிகள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்று புலனாய்வு அமைப்புகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்திருந்தார். கடந்த வெள்ளிக்கிழமை தெரிவித்திருந்தார். ஆகவே இந்த இஸ்லாமியர்கள் தொடர்பான மீண்டும் மீண்டுமான இந்த அறிவிப்புகள் அதிர்ச்சியை தருகிறது. இந்த ரமலான் மாதத்துல நோன்பு பிடிச்சு நிம்மதியா இருக்கிறதா இவர்கள் ஆமிக்காரரும் போலீஸ்காரரும் அல்லது அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் குழப்புகின்ற இந்த விடயங்களை பார்த்து அச்சப்படுகின்றதா என்ற ஒரு ஒரு பிரச்சனை இருக்கிறது. அதிர்ச்சியாக இருக்கிறது. மக்கள் மத்தியில உண்மையில சலனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் இஸ்லாமிய மக்களை ஏமாற்றி அதிகமான வாக்குகளை பெற்றுக்கொண்ட அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் தற்பொழுது இஸ்லாமியர் ஒருவர் அமைச்சரவையில் இல்லை என்கின்ற ஆதங்கம் இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்லாமிய சமூகத்தின் மீது அபாண்டமாக பழி சுமத்தி கொண்டிருக்கிறது இந்த அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம். எல்லோருக்கும் சமமான உரிமை கொடுக்கப்படும், எல்லா மதங்களும் சமமாக பார்க்கப்படும் என்று குறிப்பிட்டு குறிப்பிட்டு இந்த ஆட்சியை பிடித்த அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் தற்பொழுது மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. அடுத்தது வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற குரான் மற்றும் நூல்கள், மதரசாக்களுக்கான நூல்கள், அரபிக் காலேஜுகளுக்கான நூல்களை கூட வெளியில தீவிர பரிசோதனைக்கு உட்படுத்தி அனுப்புகின்றார்கள். கிழக்கில் அவர்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்கள் பறிக்கப்படும் அபாயம் இருக்கிறது. இந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில் இப்பொழுது தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்புகின்றார்கள் என்ற தகவலை அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருப்பது மிகப்பெரிய பிரச்சனை. சரி, இப்ப ஒரு ஒரு பிரச்சனை இருக்குமென்னா அதனை அணுக வேண்டிய முறை இருக்கு. இப்ப சிங்கப்பூர்ல வந்து சிங்கப்பூரை பார்த்தா ஏன் சிங்கப்பூரை நாங்கள் மீண்டும் மீண்டும் முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், அங்க நீங்க மதவாதம் பேச முடியாது. உங்களை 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 கடுமையான தண்டனை, கிரிமினல் குற்றம் அங்க. இனவாதம் பேச முடியாது, கிரிமினல் குற்றம் அங்க. அப்ப அங்க முஸ்லிம்கள், தமிழர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், சீனாக்காரர்கள் எல்லோரும், மலையர்கள் எல்லோரும் மிக ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்க சட்டங்களை போட்டு அதற்கான தீர்வை கண்டுபிடிப்பதை விட்டுவிட்டு ஒரு சமூகத்தின் மீது மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டுகளை போடுவதன் மூலமாக எதுவுமே சாதிக்க முடியாது. ஆகவே இஸ்லாமியர்கள் மத்தியிலே தீவிரவாத சித்தாந்தங்களை பரப்புவதாக கூறப்படும் தகவல்கள் குறித்து அரசாங்கத்திற்கு அறிக்கை கொடுக்கும் இதே புலனாய்வு துறைதான் கடந்த காலங்களில் நாட்டில் இடம்பெற்ற சம்பவங்கள் பலவற்றின் பின்னணியில் இருந்திருக்கிறது. இதே புலனாய்வு துறை பாதாள உலக குழுவினரோடு சேர்ந்து அவர்கள் காசுக்காக கொலை செய்திருக்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே புலனாய்வுத்துறையை மட்டும் நம்பியிருக்காமல் மிக முக்கியமாக புத்திஜீவிகளோடு கலந்து பேசி பல முடிவுகளை எடுக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது அனுரகுமார திசநாயக்காவிற்கு என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஆகவே தீவிரவாத பட்டத்தை முஸ்லிம்கள் மீது சுமத்தக்கூடாது அனுரகுமார திசநாயக்கா அவர்களே என்பதுதான் இங்கே முக்கியமாக கேட்டுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.